நம்ம முதலாவது பார்க்குற saree எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய சித்தார்த் காட்டன் அப்படின்னாலே எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கலர் ஷேட். கீழே இருக்கிறது உங்களுக்கு பல்லு, அதுக்கு மேலே இருக்க ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு பிளவுஸ், இது பாடி. ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக பார்டர் வந்துருது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். அடுத்ததாக பார்க்கக்கூடிய saree பாருங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பல்லுவோட நல்ல ஒரு பெட்டரான collection. சித்தார்த் காட்டன் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் அதோட ஃபேப்ரிக் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதாவது சித்தார்த் காட்டன் அப்படின்னா நம்ம பியூர் காட்டன் சொல்ல முடியாது, மிக்ஸ்டு காட்டன் தான். பட் வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டே ஃபுல்லாக வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டர், ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே அதில் ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. சாரீஸ் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னுமே பெட்டராக இருக்கும். ஸோ எல்லாமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. அந்த saree கலருக்கும் ரெண்டு பக்கமும் வரல ஜரி பார்டர் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்க்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி சித்தார்த் லோகோடய வந்துருது பாருங்க. நம்ம எல்லா சாரிக்கும் லோகோ பார்க்க முடியாது, ஒரு சிலதுல இருக்கும், ஒரு சிலதுல இருக்காது. நம்ம வீடியோலையுமே இப்போ எல்லாத்துக்கும் பார்க்க முடியாது. நான் பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே அதில் ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. சித்தார்த் காட்டன் அப்படின்னாலே உங்களுக்கு அதாவது அதோட பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்னில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியே பல்லு, அதுக்கேற்ற மாதிரியே ப்ளவுஸ்ன்னு சொல்லி வந்துடுது. ஸோ அந்த டிஜிட்டல் ப்ளவுஸ் வந்து நீங்கள் எந்த ஒரு சாரியோடயுமே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, நல்ல ஒரு ஆர்ட் சில்க் டைப்ல வரக்கூடிய சித்தார்த் காட்டன். இந்த மாதிரி பல்லு, பல்லுல லோகோ இருக்கு. இது பிளவுஸ், பிளவுஸ் நல்லா ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் சின்ன ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே நம்ம நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ் வியர்க்கா இருக்கட்டும், ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப ஆப்டா இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், பேட்டர்ன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பாடி ரெண்டு பக்கமுமே கான்ட்ராஸ்ட் பார்டர் ஈவனாக வந்துடுது. அகைன் இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியே இன்னொரு பீஸ். ஸோ இதுலையுமே உங்களுக்கு இந்த ஆர்ட் சில்க் டைப் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர், ஸ்ட்ரைப்ஸில் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பல்லுல உங்களுக்கு லோகோவும் வந்துடுது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கு. சித்தார்த் காட்டன் அப்படின்னாலே நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. அதாவது என்ன அவைலபிளாக இருக்கோ அவைலபிளாக இருக்க பீஸ் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான பேட்டர்ன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னாக இருக்குது. இது பிளவுஸ், ப்ளவு அந்த அதாவது இந்த நெருக்கமான பேட்டர்ன் கொடுத்துருக்கிறது பல்லு. இது வந்து உங்களுக்கு பாடி. பாடியில் ரெண்டு பக்கமும் பார்டரில் மட்டும் உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு பறவை உருவம் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, நல்ல ஒரு பேட்டர்ன் பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க, பார்த்ததுமே எடுக்க தோன்ற மாதிரி ஒரு பெட்டரான கலர் ஷேடில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து ஒரு பக்கம் பெரிய பார்டராகவும் ஒரு பக்கம் சின்ன பார்டராகவும் பல்லுல இந்த மாதிரி நல்ல நெருக்கமான ஃப்ளாரல் பேட்டர்னாகவும் நல்ல ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ளவுஸோட வியர் பண்ணுறப்ப வேற லெவலில் இருக்கும். அந்த saree கலருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் ப்ளவுஸுக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஒரு பிளாக் மாதிரியான ஷேட், அதாவது டார்க் கிரே மாதிரியான ஷேடில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. நல்ல ஒரு டிஜிட்டல் saree. ஒரு பக்கம் லாங் பார்டராகவும் இன்னொரு பக்கம் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டலில் ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இது பாருங்க, நல்ல ஒரு சில்க் saree மாதிரியான ஃபேப்ரிக். ரெண்டு பக்கமும் சின்னதாக ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்ன். இது பிளவுஸ், பல்லு.
இது பட்டோலா சில்க் மாதிரியான ஃபேப்ரிக், அதாவது ஒரு டிஷ்யூவில் ஒரு ஷைனிங் உள்ள மாதிரியான saree. அதோட ஃபேப்ரிக்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட்டோலா சில்க் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டரோட, ஒரு பக்கம் லாங் பார்டர், ஒரு பக்கம் சின்ன பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஷைனிங்கில் ஒரு டிஷ்யூ மாதிரியான நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். நல்ல ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல ஒரு பேட்டர்ன்டு ப்ளவுஸ். பல்லுல உங்களுக்கு லோகோவோடய வந்துடுது. இது பல்லு. எல்லாமே சித்தார்த் பிராண்டட் சாரீஸ்ங்க. சித்தார்த் பிராண்ட் அப்படின்னாலே உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸே, ஹோல்சேல் ப்ரைஸே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வந்துடும். நம்ம அப்படி உள்ள சாரீஸை இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான பேட்டர்னோட, நல்ல பேட்டர்ன்டு ப்ளவுஸோட, பேட்டர்ன்டு பல்லுவோட ஃபுல் சாரீஸை எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் செக் பண்ணி உங்களுக்கு ஃபுல் வியூ பார்த்துட்டு தான் இந்த மாதிரி வீடியோலேயே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான இந்த ஒரு saree ரெண்டு பக்கமும் உங்களுக்கு சின்னதாக ஜரி பார்டர் இருக்கு. இது பாடி, அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸ், பேட்டர்ன்டு பல்லு. அடுத்ததாக பார்க்குற saree பாருங்க, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இருக்கு. அதாவது கான்ட்ராஸ்ட் லாங் பார்டரோட. இது வந்து உங்களுக்கு பல்லு, பிளவுஸ், பாடி. இது கோட்டா காட்டன் மாதிரியான ஃபேப்ரிக். அந்த உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் இருக்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்டர் தான். ஒரு பக்கம் சின்ன பார்டராகவும் இன்னொரு பக்கம் நல்ல பெரிய பார்டராகவும் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்கு. அதுலேயே கலர் ஷேட்ஸ் பார்க்குறோம், ஒன்று ஒன்றுமே அருமையாக இருக்குது. அதாவது ஒரே வியூலேயே இந்த மாதிரி உங்களுக்கு பல்லு எப்படி இருக்குது, பிளவுஸ் எப்படி இருக்குது, பாடி எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் வியூ நம்ம வந்து ஒரே வியூலேயே காமிச்சிடுறோம். ஸோ எது வேணுமோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோ மேக்கிங்க்கு பின்னாடியுமே அவ்வளோ எஃபோர்ட்ஸ் இருக்குங்க. ஸோ அவ்வளோ டைம் போட்டு அவ்வளோ பேர் நம்ம ஒர்க் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் மேக் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு பெட்டரான கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது எல்லாமே நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணதுல ஒரு நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய saree. ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிக்கு seven fifty plus G S T transportation வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே நாம உங்களுக்கு ரீட்டெயிலில் சிங்கிள் saree கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். உங்கள் ஓன் யூஸ்க்காக இருக்கட்டும், சேல்ஸுக்காக இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். ஸோ இதோட ப்ரைஸ், அதாவது சித்தார்த் பிராண்ட் அப்படின்னாலே அதோட ப்ரைஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி பேட்டர்ன்ஸ் பார்க்குறப்பவே இதெல்லாம் சித்தார்த் பிராண்ட் தான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணதுல நீங்கள் வைக்கிறது தான் ப்ரைஸ். ஏன்னா இதோட மார்க்கெட் ப்ரைஸ் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் த்ரீ டபுள் நைனுக்கு வாங்கி தாராளமாக டபுள் மடங்கு ரேட் கூட வைக்க முடியும். நீங்கள் வைக்கிறது தான் ரேட்டு. அடுத்ததாக பார்க்குறது கிறிஸ்டல் டோலா. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சின்னதாக ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டலில் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது பாடி. இந்த மாதிரி பல்லுல உங்களுக்கு பெரிய பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. அந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வியர் பண்ணுறப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ரெகுலர் வியர்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்லா ஆப்ட் ஆகக்கூடிய மாதிரி நல்ல ஒரு பெட்டரான collection, நல்ல ஒரு பேட்டர்னோட இந்த மாதிரி உங்களுக்கு லாங் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன். அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் பாருங்க, ரியல் ஃப்ளவர்ஸே இருக்கிற மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர். இது பல்லு, அதாவது கீழே இருக்கிறது வந்து உங்களுக்கு பல்லு, அதுக்கு மேலே இருக்கிறது பிளவுஸ். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். இது பாருங்க, பாந்தனி பேட்டர்ன்லேயே யூனிக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது யூஸ்வலாக பாந்தனி பேட்டர்னாலே உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட்ஸ் வரும், அது பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இது அதுலேயே உங்களுக்கு கிறிஸ்டல் டோலால வந்திருக்கனால பேட்டர்ன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து நல்லா பேட்டர்ன்டு பல்லு, பேட்டர்ன்டு பிளவுஸ். உங்களுக்கு பிளவுஸோட லென்த் என்ன இருக்கு அப்படிங்கிறது கூட உங்களுக்கு இதில் வீடியோவில் பார்க்குறப்பவே தெரிஞ்சிடுது. பாருங்க, ஒவ்வொரு சாரீஸும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு இதெல்லாமே கிறிஸ்டல் டோலா. ஸோ சாரியுமே நல்ல ஒரு ஷைனிங்ல இருக்கும். ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, நல்ல ஒரு மல்டி கலர் பிளவுஸ். ஸோ எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க.
ஆல்ரெடி இதே மாதிரி இன்னொரு saree பார்த்துருந்துருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி அதுலேயே இன்னொரு பீஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree available இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்கிறோம் அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல பார்த்து எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது ஒரு விஷுவல் ட்ரீட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல இந்த ஒரு பக்கம் லாங் ஜரி பார்டராக இருக்குது, ஒரு பக்கம் சின்ன ஜரி பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸ் வந்தது, அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் வியூவில் ஃபுல் ஷார்ட்டில் பார்க்குறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் வியூ கிடச்சிருது பல்லு ப்ளவுஸ் பாடியோட. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட நல்ல ஒரு அருமையான பேட்டர்னாக இருக்குது. ஸோ லைட் கலர்ஸ் வேணும்னா லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் வேணும்னா டார்க் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஜெய்ப்பூர் பேட்டர்னில் உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன் இருக்குது. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர், அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். ஸோ அந்த பல்லு பிளவுஸோட வியர் பண்ணுறப்ப வேற லெவலில் இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்டு பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பல்லுவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்து இது எல்லாமே டோலா மெட்டீரியல், நல்ல ஒரு கிறிஸ்டல் டோலா, டோலாலே நல்ல ஒரு ஹை ரேஞ்ச் டோலா. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடுது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது கான்ட்ராஸ்ட் பார்டர் அப்படின்னா saree கலரோ டார்க் கலர்ல பார்டர் இருக்கு. இதுவும் நல்ல ஒரு டிஜிட்டல் saree தான். ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டலில் உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது பாருங்க அடுத்த saree, நல்ல ஒரு பேட்டர்ன்டு பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நல்ல ஒரு லாங் பார்டர். அந்த பார்டருக்கும் உள்ள வந்திருக்க டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருக்கு. டிஜிட்டல் பேட்டர்ன்ல இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே பஞ்ச் ஆஃப் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுல உங்களுக்கு அதையும் விட நல்ல பெரிய டிஜிட்டல் ஃப்ளவர்ஸே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்க, ஒரு ரியல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே நல்ல ஒரு த்ரீ டில டிஜிட்டல் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இது பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், ரெண்டு பக்கமே கான்ட்ராஸ்ட் பார்டர், ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிறது பல்லு, அதுக்கு மேலே இருக்கிறது இந்த மாதிரி நல்லா லென்த்தான ஒரு பிளவுஸ் வந்துடுது. பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்துடுது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது காஞ்சி பார்டர் சாரீஸ்ங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன்டு பல்லுவா இருக்கு. பார்டர் பாருங்க, நல்ல ஒரு லாங் பார்டர். இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன், பல்லுலையும் டிஜிட்டல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு டிஜிட்டல்ல மல்டி கலர்ல உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது ஜரி பார்டர். அந்த ஜரி பார்டர் எல்லாமே நல்ல ஒரு காஞ்சி பார்டர் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஃபுல்லாவே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் பிளவுஸ் கொடுத்து பேட்டர்ன் பல்லு கொடுத்து நல்ல ஒரு லாங் காப்பர் ஜரியில பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நைன் இன்ச்சுக்கு மேலே உள்ள ஒரு ஜரி பார்டர். கலர் ஷேட்ஸ் எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இது பல்லு, பிளவுஸ், பாடி. நல்ல ஒரு டீசெண்டான ஜரி பார்டராக இருக்குது. அடிச்சு பிரைட்டாகவும் தெரியாமல் நல்ல ஒரு டீசெண்டான ஜரி பார்டராக இருக்குது. எல்லாமே காஞ்சி பார்டர் ஸ்டைலில் இருக்குது.
சித்தார்த் பிராண்டுலாம் இல்லைங்க, அதாவது ஒரு நார்மல் சாரியாக இருந்தாலுமே அந்த காஞ்சி பார்டர் அப்படின்னாலே உங்களுக்கு அதோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் வந்துடுது. நம்ம சித்தார்த் பிராண்டில் இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்னில் நல்ல ஒரு டீசெண்டான ஜரி பார்டர் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி டிஜிட்டல்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்து நம்ம நல்ல ஒரு பேட்டர்ன் பல்லு கொடுத்து ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். எல்லா கலர் ஷேட்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வர்றதுனால பாருங்க, காப்பர் ஜரி வந்து எவ்வளோ பெட்டரான காப்பர் ஜரியாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நல்ல ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டில் வரக்கூடிய காப்பர் ஜரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் கொடுத்து நல்ல ஒரு லென்த்தான ப்ளவுஸுங்க. எல்லாத்துலையுமே சித்தார்த் போர்டில் நம்ம லென்த்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரியுமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்துருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ அதிலே இன்னொரு பீஸ் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். இவ்வளோ பெரிய பார்டராக இருக்கே கசகசன்னு இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் நாள் முழுக்க ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நாள் முழுக்க வியர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷனாலுமே நாள் முழுக்க வியர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டீசெண்டான கலர் ஷேட்ஸாக இருக்குது. இது பிளவுஸ், பல்லு, பாடி நல்ல ஒரு காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லாங் பார்டராக இருக்குது எல்லாமே. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தாங்க. இதெல்லாம் பாருங்க, சித்தார்த் பிராண்டில் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே சொன்னால் கூட பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு ப்ரைஸ் உள்ள நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னில் அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த சாரியோட ஹைலைட்டே அதோட ப்ளவுஸ் தாங்க. ப்ளவுஸும் பல்லுவும் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கொடுக்குற price just three double nine தான். இது பாருங்க, நல்ல ஒரு சில்க் saree மாதிரியே இருக்கு. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் பக்கமாக நெருக்கமாக கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே அங்கங்க கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சில்க் saree மாதிரியே ஜரி பார்டர் வந்துருது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது பாருங்க, பல்லு பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு சில்க் saree மாதிரியே இருக்கு. பட் காட்டன் மெட்டீரியல் தான். உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல். அகைன் நம்ம ஆல்ரெடி பார்த்த saree தான் நினைக்கிறேன். இது பிளவுஸ், பல்லு, பாடி. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருக்கோம். பாருங்க, நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன். பிளவுஸ் பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு. பிளவுஸ், இது பல்லு, பாடி. நல்ல ஒரு காஞ்சி பார்டரில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெல்லாம் நாள் முழுக்க வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நல்ல ஒரு டீசெண்டான பேட்டர்னாக இருக்குது. இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்னில் பல்லு, இது பிளவுஸ், பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பொடி மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காஞ்சி பார்டர் ஸ்டைலில் அழகழகான சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். அகைன் நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன், அதுவும் நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடில் இந்த மாதிரி பல்லுவோட நல்ல ஒரு பேட்டர்னில் பிளவுஸோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே மல்டி கலர் டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்து காஞ்சி பார்டர் சாரீஸ். ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்தியாவில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலுமே உங்களுக்கு டெலிவரி நம்ம கொடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடச்சிடும். இல்லைப்பா ஒன்னெல்லாம் என்னால் நம்ப முடியாது, பொருள் என் கையில் வந்ததுக்கப்புறம் தான் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது. ஸோ கொரியர் மேன் உங்ககிட்ட கொடுக்கறதுல நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். பட் கேஷ் ஆன் டெலிவரிக்கான சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ நல்ல ஏஜ்டானவங்க கூட வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது.
பட் கேஷ் ஆன் டெலிவரிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் நீங்கள் தான் பே பண்ணணும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் saree அனுப்புறதுக்கே எங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வருது. அந்த நூற்றி ஐம்பது ரூபாயில நம்ம உங்ககிட்ட பண்ணுற சார்ஜ் வந்து எழுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ண சொல்கிறோம். மிச்ச சார்ஜஸ் நம்ம போட்டுக்கலாம். ஸோ சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா அடிஷ்னல் சாரீஸ் ஒன்றுக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் தான் எக்ஸ்ட்ரா வரும். அதாவது ரெண்டு saree எடுத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா தான், மூணு saree எடுத்தீங்கன்னா நூற்றி பத்து, நாலு saree எடுத்தீங்கன்னா நூற்றி முப்பது. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எத்தனை சாரீஸ் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இப்போ ஒரு சாரியாக எடுக்கிறீங்கன்னா எழுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். அதே நேரத்தில் நீங்கள் அஞ்சு சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு சாரிக்கும் சேர்த்தே ஒரே ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயில முடிஞ்சிடும். பத்து சாரியாக எடுக்கிறீங்கன்னா பத்து சாரிக்கும் சேர்த்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலே முடிஞ்சிடும். ஸோ சிஓடி சார்ஜஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். என்னை பொறுத்தளவு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிடுறது பெட்ரு. பட் ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியாது, இப்போ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி இல்லை, இந்த மாதிரியான சாரீஸை மிஸ் பண்ணுறதுக்கு மனசும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதை வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரப்போகுது. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி எடுத்தீங்கனாலுமே நானூறு ப்ளஸ் சிஓடி சார்ஜ் ஒரு எழுபது அப்படின்னு நானூற்றி எழுபதுலேயே முடிஞ்சிடுது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். சேல்ஸுக்கு எடுக்கிறவங்கலாம் எத்தனை பீசஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அத்தனை பீஸும் பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டாக் வச்சு சேல் பண்ணலாம். ஏன்னா இது நம்மகிட்ட எப்பயுமே இந்த மாதிரியான ஆஃபரில் ப்ரைஸ்லாம் நமக்கு கிடைக்காது. ஸோ ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு இருபது முப்பது saree எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோ அமௌண்ட் உங்ககிட்ட இப்போதைக்கு பே பண்ணுறதுக்கு அக்கௌண்ட்டில் இல்லை அப்படின்னாலும் இருக்கிற அமௌண்ட்டில் நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிக்கலாம். மிச்சத்தை ஒரு ரெண்டு மணி நேரத்துலையோ நாலு மணி நேரத்துலையோ இல்லை அதிகபட்சம் மறுநாள் காலையிலேக்குள்ளேயோ நீங்கள் பேங்க்கில் போய் பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். ஸோ அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸ்டாக்கே பர்ச்சேஸ் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் இருந்தே ரீசேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதில் லெஃப்ட் ஓவர் பீசஸ் எல்லாமே நம்ம குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ குரூப்பில் அப்டேட் பண்ணுறப்ப அந்த இமேஜஸ் வச்சு நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாவோ இன்ஸ்டாகிராம்லையோ யூடியூப்லையோ போட்டு ஸோ அது மூலியமாக உங்களுக்கு ஆர்டர் வர்றப்போ ஆர்டர் வந்தால் மட்டும் நம்ம கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ ஒரு ரூபா கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. உங்கள் கஸ்டமரே உங்களுக்கு பே பண்ணிட போகிறாங்க. இப்போ அது நானூறுபா நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் ஐநூறுரூபான்னு சொல்லி போஸ்ட் பண்ண போறீங்க. அந்த நானூறுபா மார்ஜின் நீங்கள் வச்சுக்க போறீங்க. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிற லேடிஸ் கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டாக் எடுத்து சேல் பண்ணாலுமே எவ்வளோ ஸ்டாக் உங்களால் எடுத்து சேல் பண்ண முடியும்? இப்போ இதில் ஒரு அஞ்சு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சேல் பண்ணதுல அந்த அஞ்சு பீஸ் மட்டும் தான் காமிக்க முடியும். அதே நம்ம இமேஜ் வைக்கிறதுல உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம அன்னைக்கு என்ன இமேஜ் கொடுக்குறோமோ அந்த இமேஜ் உங்க கஸ்டமர்கிட்ட காமிச்சு மேற்கொண்டு கூட ஆர்டர் எடுக்க முடியும். இப்போ அஞ்சு பீஸ் தான் உங்க கையில் இருக்குது அப்படிங்கிறதுல உங்களால் ஒரு மூணு பீஸ் தான் அதில் சேல் பண்ண முடியும். அதுவே நம்ம வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோஸாக கொடுக்கறதுல அஞ்சு பீஸ் தான் உங்க கையில் இருக்கனால அந்த அஞ்சு பீஸ் உங்க கஸ்டமர்கிட்ட காமிச்சு ஃபேப்ரிக் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்க கஸ்டமர்கிட்ட காமிச்சிருவீங்க. அது போக கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்குது, எதெல்லாம் சொல்கிறீங்களோ நம்ம வாங்கி வச்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கஸ்டமர்ஸ் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. இது நல்ல ஒரு டிஷ்யூ பார்டர், நல்ல ஒரு லாங் பார்டராக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணுற ஆர்டர்ஸும் நாங்கள் உங்களுக்கு நான் அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துட போகிறோம். மறுநாளே அந்த பார்சல் உங்கள் கையில் கிடச்சிட போகுது. உங்கள்கிட்ட கேட்ட கஸ்டமருக்கு நீங்கள் சேல் பண்ணிட போறீங்க. ஸோ அப்படி நீங்கள் சேல் பண்ணதுல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான அமௌண்ட் ஒரு ஃபைவ் சாரிக்கு தான் இருக்குது அப்படின்னாலுமே உங்களால் ஒரு டென் saree வரைக்கும் சேல் பண்ண முடியும். அந்த ஃபோட்டோஸாக பார்க்கறதுல கஸ்டமர்ஸ்க்கு, ஏன்னா நமக்கு கஸ்டமருக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது, ஃபோட்டோவாக காமிக்கிறதுல கஸ்டமர் எது கேட்குறாங்களோ அதை வாங்கி நம்ம சேல் பண்ணலாம். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்கோம். இன்னும் இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் நம்ம அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி sidharth cotton saree collections தாங்க. எல்லாமே நல்ல ஒரு எக்ஸ்க்ளூசிவான sidharth cotton saree. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே அந்த ஒயிட் பிரிண்டட் பேட்டர்ன் வரதுல எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பேட்டர்னோட இந்த மாதிரி நல்ல ஒரு பல்லுவோட பேட்டர்ன் பிளவுஸோட வந்துடுது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுலேயே இன்னொரு கலர் பேட்டர்ன். எல்லாத்துலேயுமே இந்த மேலே தெரியுறது வந்து உங்களுக்கு பாடி, மிடில் தெரியுறது பல்லு, அதுக்கு கீழே தெரியுறது உங்களுக்கு பிளவுஸ். இது ஒரு இக்காட் காட்டன் ஃபேப்ரிக். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் இருக்குது. ரெண்டு பக்கமும் சின்னதாக ஜரி பார்டர் இருக்குது. வித் பல்லுவோட நல்ல ஒரு பேட்டர்ன் பிளவுஸோட வந்துடுது. கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் பிளவுஸ்க்கும். அடுத்து பார்க்குற saree பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னோட வித் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. அந்த saree கலருக்கும் டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த பா அதாவது பாடிக்கும் ரெண்டு பக்கமும் உள்ள பார்டருக்கும் பல்லுக்கும் பிளவுஸ்க்கும் அட்டகாசமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு பேட்டர்ன் வித் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த சித்தார்த் காட்டன் சாரீஸ்க்குனே தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. சித்தார்த் காட்டன் மட்டுமே வியர் பண்ணுவேன் அப்படின்றவங்களாம் இருக்காங்க. அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் நம்ம இந்த மாதிரி அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஜெய்ப்பூரி பிரிண்ட் பேட்டர்னோட அது டிஜிட்டல் பேட்டர்ன், ரெண்டு பக்கம் பார்டர் இருக்கு, பல்லு, பிளவுஸ். இந்த சித்தார்த் காட்டன் சாரீஸை பொறுத்தளவு எப்பவுமே நல்ல ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டர்ன்ஸாக வரும். இது லினன் மாதிரியான ஃபேப்ரிக். ரெண்டு பக்கமும் டிஜிட்டல் பேட்டர்னில் பார்டர் கொடுத்து பல்லுலையும் இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் கிளி மாதிரியான உருவம் வருது. வித் பேட்டர்ன் பிளவுஸ் வந்துடுது. இமேஜஸ் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம இப்போ இமேஜஸும் அப்டேட் பண்ணுறோம். இதுலையும் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம ஜரி லைன்ஸ் இருக்குது, ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப்பில் நம்ம ரீசெலர்ஸ்க்காக இமேஜும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு அனுப்பிச்சு ஆர்டர் எடுத்தும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். சித்தார்த் பிராண்டில் சித்தார்த்தோட சாரீஸ் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம், உங்களுக்கே தெரியும். நம்ம அப்படி உள்ள சாரீஸை ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சாரீக்கான ப்ளவுஸே வந்துடுது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிஜிட்டலில் ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட அட்டகாசமாக இருக்குது. இது லினன் சாரியில் சோனாக்ஷி பட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய சாட்டின் பட்டா பார்டர். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாட்டின் பட்டால இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னில் வித் பல்லுவோட வித் ப்ளவுஸோட வந்துடுது. அதுலேயே கலர் ஷேட்ஸ் பார்க்குறோம். ஸோ அதே பேட்டர்னில் இன்னொரு கலர் ஷேட், நல்ல ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டரோட டெம்பிள் பார்டர் பேட்டர்னோட வித் பல்லுவோட வித் ப்ளவுஸோட இருக்குது. நல்லா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன். அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள், நல்ல ஒரு லினன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி contrast border, silver zari border கொடுத்து நம்ம இவ்வளோ லாங் ஷார்ட்டில் எடுக்கிறப்பவே அந்த ஜரி பார்டர் பிரைட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான பார்டர் வித் பல்லுவோட வித் ப்ளவுஸோட சித்தார்த் லோகோவோடயே வந்துடுது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே linen sarees with patterned blouse, patterned pallu, நல்ல ஒரு ஜரி பார்டரோட லினன் saree. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சில சாரீஸ் வந்து உங்களுக்கு சாரியில் உள்ள பிளவுஸே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரியில் உள்ள பேட்டர்ன் பிளவுஸ், பல்லு, பாடி. ஒரு சில சாரீஸ்ல இந்த மாதிரி டிஜிட்டல் பிளவுஸ் இருக்கு. ஸோ அந்த டிஜிட்டல் பிளவுஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ நீங்க எந்த ஒரு சாரியோடையுமே மேட்ச் பண்ணிக்கலாம், அதுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பல்லு, பாடி, நல்ல ரெண்டு பக்கமும் சில்வர் ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேற லெவல் கலர் ஷேடுங்க. ஆக்சுவலாக நீங்க வீடியோல பாக்குறத விட நேரில் பாக்குறப்ப இன்னுமே பெட்டரா இருக்கும். பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு லென்த்தான பிளவுஸ். ஸோ அதாவது எவ்வளோ ஃபேட்டாக இருக்கவங்களுக்குமே வியர் பண்ற மாதிரி நல்ல ஒரு லென்த்தான பிளவுஸ், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, இது பாடி. இந்த மாதிரி லைட் கலர் ஷேட் வேணும்னா லைட் கலர் ஷேட்ஸ் இருக்கு. டார்க் கலர் ஷேட் வேணும்னா டார்க் கலர் ஷேட் இருக்கு. அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் பிளவுஸ். எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸ்ங்க. இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். நம்ம நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே வரக்கூடிய பிராண்டட் ஐட்டம் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் த்ரீ டபுள் நைனுக்கு வந்திருக்கு. இது இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்ன் பிளவுஸ், நல்ல ஒரு போச்சம்பள்ளி பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு அட்ராக்டிவான சாரீஸ்ங்க. கிட்டத்தட்ட எல்லாத்துலயுமே நீங்களே ஃபுல் வியூவும் பார்த்துடுறீங்க. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான பிரைஸ்க்கு கிடைச்சிருக்கு. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றோம். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று அவ்வளோ அழகா இருக்கு. வியர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. பாடியில வந்து உங்களுக்கு மீடியமான ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து பல்லுல நல்ல பெரிய ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்ல இந்த மாதிரி நல்ல ஒரு பொடி பூ போட்ட பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸ்ங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. லினன் சாரீஸ்ல எல்லாரும் கேட்கக்கூடிய மாதிரியான அத்தனை பேட்டர்ன்ஸுமே இருக்கு. அடுத்த கலர் ஷேட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட சில்வர் ஜரி பார்டரோட பேட்டர்ன் பல்லு, பேட்டர்ன் பிளவுஸ். வெளியில ரோடு போடுறாங்க, கொஞ்சம் சவுண்ட் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர், பல்லு, பிளவுஸ். பார்க்குறது நம்ம நல்ல ஒரு டிஜிட்டலில் ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குங்க. ஸோ ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஃப்ளாரல் எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அதாவது பல்லு வந்து இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன் பல்லு தான். ப்ளவுஸ் பாருங்க நல்ல ஒரு நெருக்கமான ஃப்ளாரல் பேட்டர்னோட இருக்குது. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தாங்க. அடுத்த saree இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்த saree. இது எல்லாமே ரொம்ப ஒரு லைட் வெயிட்டான saree. Blouse. அடுத்ததாக பார்க்குறது இக்காட் காட்டனுங்க. இக்காட் காட்டனில் நல்லா இந்த மாதிரி இக்காட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பேட்டர்ன்டு பல்லு வந்திருக்கு, அதுக்கேற்ற மாதிரி பேட்டர்ன்டு ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ரேஞ்சுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்ன்டு ப்ளவுஸ் எதிர்பார்க்க முடியாது. அதுலேயே அடுத்த கலர் ஷேடுங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பல்லு, நல்ல ஒரு கலம்காரி பேட்டர்ன் ப்ளவுஸ். அதாவது இந்த மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக அட்டாச் ஆகிருக்குது. ஸோ சாரிக்கான ப்ளவுஸ் கிடையாது, செப்பரேட்டாக அட்டாச் ஆகிருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இதோட ஒரிஜினல் இதெல்லாமே பிராண்டட் ஐட்டம், சித்தார்த் பிராண்ட் மாதிரியான பிராண்டட் ஐட்டம். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லை. ஸோ ப்ளவுஸ் வந்து மாதிரி அடிஷ்னலாக அட்டாச் பண்ணியிருக்கோம், மல்டி கலர் ப்ளவுஸ் கொடுத்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது பல்லு, பாடி. ஸோ அதனால தான் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ டபுள் நைனுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம பார்க்குறது எல்லாமே அதில் ஒரு பிராண்டடான டிஜிட்டலான குவாலிட்டியான ஐட்டம். நம்ம அடுத்து பார்க்குற saree பாருங்கள், அதில் ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட நல்ல ஒரு காஞ்சி பார்டர் டைப்பில் வந்திருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு காஞ்சி பார்டர் டைப்பில் எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்து ஒரு பக்கம் பெரிய பார்டர், இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க.
அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, நல்ல ஒரு டிஜிட்டல் பிளவுஸ். அடுத்ததாக பார்க்குற சாரியும் பாருங்கள். அந்த டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் நல்ல ஒரு ஜரி பார்டர். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பிரைட்டான ஜரி பார்டர் அப்படின்னு. நேரில் இன்னுமே பெட்டராக இருக்குது. அதுக்கு அதாவது முத பார்த்த சாரி மாதிரியே தான் இதுலேயும் நல்ல ஒரு டிஜிட்டல் பிளவுஸ் வந்துடுது. மார்க்கெட் ப்ரைஸில் ஒரு நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். அதுவும் ஃபுல் saree with பல்லுவோட இந்த மாதிரி எல்லா சாரிக்கும் உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய டிஜிட்டல் பிளவுஸோட just three double nine. Colour shades எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த பார்டர்லேயும் உங்களுக்கு உருவம் இருக்குது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். இந்த பிளவுஸ் பாருங்கள், இந்த பிளவுஸ்க்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் பிளவுஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாலே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அப்படி உள்ள ஒரு ஹெவி ரேஞ்ச் சாரீஸ் நல்ல ஒரு காஞ்சி பார்டரோட வித் பல்லுவோட நல்ல ஒரு டிஜிட்டல் பிளவுஸோட உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். இது அதுலேயே இன்னொரு பீஸ். கலர் ஷேட்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேடாக இருக்குது. நல்ல ஒரு கிராண்டான பல்லு. இது பாருங்க, நல்ல ஒரு டிஜிட்டல் பிளவுஸ். இதுலேயே ஒரு ஆறு பீஸ் இருக்கு. இதுலேயே ஒரு ஆறு பீஸ் இருக்கு. எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல் வியூ பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். நீங்கள் ஒரு கோட் நம்பர் கேட்டு சோல்ட் அவுட்னு சொன்னாலும் அதுக்கு அடுத்த நம்பரோ முதல் நம்பரோ சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நைன் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு மாதிரியான பேட்டர்னாக இருக்குது. ஸோ இது எல்லாமே இப்போ ஹோல்சேல் ப்ரைஸே உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி போய்கிட்டு இருக்கு. நம்ம ரீட்டெயிலுக்கு உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம ரீட்டெயிலுக்கு மாதிரி உங்களுக்கு சிங்கிள் பீசஸ் கொடுத்தாலுமே ஹோல்சேல் ப்ரைஸோட ஒரு பெட்டரான ப்ரைஸ்லையோ ஹோல்சேல் ப்ரைஸ்லையோ தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வாங்குறவங்களுமே பெரும்பாலும் செல்லர்ஸ் தான். பெரும்பாலும் வீட்டில் வச்சோ சின்னதாக கடை வச்சோ சேல் பண்ணுற செல்லர்ஸ் தான் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்க. அதுக்கான ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பாருங்க, இந்த டிஷ்யூக்குனே சொந்தமான நல்ல ஒரு கோல்டன் கலர் மாதிரியான saree. பாடிக்குள்ள ஃப்ளவர் இந்த மாதிரி ஒயிட் கலர் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். உங்களுக்கு அந்த பிளவுஸ் பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு லென்த் இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான saree அப்படின்னு சொல்லி. எல்லாமே நல்ல ஒரு பிராண்டடான ஐட்டம். நம்ம அடுத்ததாக பார்க்குறது டிஜிட்டல் டோலா. இந்த மாதிரி நல்ல ஒரு ரெண்டு பக்கமும் சின்னதாக ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பல்லு வந்துடுது. நல்ல ஒரு டிஜிட்டல் பிளவுஸ் வந்துடுது. இந்த மர்ஷ்மலா மெட்டீரியல்லாம் மற்ற இடங்கள்ல ஜாயின் சாரியாவே உங்களுக்கு four hundred four fifty sale பண்ணுறாங்க. நம்ம full saree just three double நைனுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது டோலா சில்க். நல்ல ஒரு ஜரி பார்டரோட பல்லுவோட டிஜிட்டல் பிளவுஸோட வந்துடுது. அடுத்தா பார்க்குறது நல்ல ஒரு டிஜிட்டல் saree. அந்த சாரியோட கலருக்கும் உள்ள வந்திருக்க டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகாக இருக்கு. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னில் saree கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறது ஒரு பிளாக் கலருங்க. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து இந்த பார்டரில் இந்த மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் மயில் மாதிரியான உருவம் வருது. அதே மாதிரியே பல்லுடையும் உங்களுக்கு மயில் மாதிரியான உருவம் கொடுத்து பிளவுஸ்லையும் மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. பாருங்க, ஃபுல் saree எவ்வளோ பெட்டரான ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில் இந்த மாதிரி டிஜிட்டலில் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில். அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்.
அதுலேயும் உங்களுக்கு வீடியோட வந்து வீடியோலேயே சாரியோட ஃபுல் வியூ தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுத்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஒரே ஷாட்டில் உங்களுக்கு அந்த ப்ளவுஸ், பல்லு, பாடின்னு தெரியிற மாதிரி வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அதுலேயே இன்னொரு பீஸும் கூட இருக்குது. அதுலேயே மூணாவது பீஸ் நாம் உங்களுக்கு சிங்கிள் saree three double நைனுக்கு கொடுத்துருக்கோம். இதில் உள்ள சாரீஸ் எல்லாம் நீங்கள் அந்த ப்ளவுஸ்க்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ப்ளவுஸ் மட்டுமே ஒன் ஃபிஃப்டி. நம்ம அப்படி உள்ள சாரீஸாக உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துருக்கோம். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. உங்களுக்கு எந்த சாரியை சூஸ் பண்ணுறது, எதை விடுறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரியை பெட்டரான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அதுக்காக தான் எல்லாருமே காட்டன் பேஸ்டு சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணுறது.